அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்புதான் 50 பேரை திருமணம் செய்து ஏமாற்றிய சத்யாவின் விவகாரத்தில் போலீசாரின் விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டம் கொடிமுடி அருகே உள்ள ஒத்தக்கடையை சேர்ந்தவர் தான் சத்யா. வயது 35. இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தை உள்ள நிலையில் கணவர் பிரிந்து சென்று விட்டார். இதையடுத்து பணம் சம்பாதிக்கவும் உல்லாச வாழ்க்கை வாழவும் ஆண்கள் பலரை திருமணம் செய்து ஏமாற்றி நகை பணம் பறிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளார். குறிப்பாக அரசு அதிகாரிகள், வசதி படைத்த திருமணமாகாத வாலிபர்கள் ஆகியோரை குறிவைத்து இந்த செயலில் அவர் ஈடுபட்டுள்ளார். இதற்காக திருமண மரம் பார்க்கும் மேட்ரிமோனியில் தன்னுடைய தகவல்களை பதிவிட்டும் இருக்கிறார். இதன் மூலம்தான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த வாலிபருடனும் சத்யாவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த 30 வயது பேக்கரி உரிமையாளருக்கு திருமணம் செய்து வைக்க அவரது பெற்றோர்கள் பெண் பார்த்து வந்துள்ளனர். எங்கு தேடியும் வரன் அமையாததால் அந்த பேக்கரி உரிமையாளர் இணையதள செயலி மூலமாக தன்னுடைய துணையை தேடத் தொடங்கியுள்ளார். அதன் வழியே அவருக்கு கிடைத்த துணைதான் கொடிமுடியை சேர்ந்த சத்யா. முதலில் இருவரும் பரஸ்பரம் அறிமுகமாகி பயோடேட்டாவை பரிமாற்றிக் கொண்டனர். அதன் பின்னர் இருவரும் தினமும் செல்போனில் பேசி பேசி திருமண பந்தம் வரை வந்துவிட்டனர். அப்போது சத்யா திடீரென தன்னுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து வந்ததாகவும் இந்த இக்கட்டான காலகட்டத்தில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வருகிறார்கள் என்றும் கூறியுள்ளார். இதையடுத்து இருவரும் தடபுடலாக மாலை மாற்றி திருமணம் செய்தும் கொண்டனர். மணமகளுக்கு புன்னகையோடு பொன்னகையும் வாங்கி அணிய மாப்பிள்ளை வீட்டார் விருப்பப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் நகையை வாங்கி கொடுத்து மணமகளை அணிய வைத்து மாப்பிள்ளை வீட்டார் அழகு பார்த்துள்ளனர். சில நாட்கள் அவர்கள் இருவரும் குடும்பம் நடத்தி வந்த நிலையில் மனைவியான சத்யாவின் நடவடிக்கையில் பேக்கரி உரிமையாளருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தன்னுடைய மனைவியின் ஆதார் அட்டையை வாங்கி கொண்டு தன்னுடைய குடும்ப அட்டையுடன் இணைப்பதற்காக சென்றிருக்கிறார். அப்போதுதான் அந்த ஆதார் அட்டையில் தன்னுடைய மனைவியின் வயதையும் அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி அவருடைய பெயர் அருகிலேயே அவருடைய கணவருடைய பெயர் இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார். இதனால் புதுமண தம்பதிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் சத்யா தன்னுடைய புது கணவரையே மிரட்டியிருக்கிறார். அதன் பிறகு சுதாரித்து கொண்ட அவர் நைஸாக பேசி தன்னுடைய மனைவியான சத்யாவை தாராபுரம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவர் மீதே புகார் கொடுத்திருக்கிறார். அவர் அளித்த புகாரில், கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு ஆன்லைன் திருமண உதவி செயலி மூலமாக நான் பெண் தேடிக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த சத்யா என்ற 30 வயது பெண் எனக்கு அறிமுகமானார். இருவரும் தொடர்ந்து பேசி பழகி வந்தோம். திடீரென சத்யா தன்னுடைய உறவினரான தமிழ்ச்செல்வி என்பவரையும் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அதன் பிறகு திடீரென பல்வேறு காரணங்களை கூறி அடிக்கடி என்னிடம் பணம் பெற்று வந்துள்ளார். நாங்களும் அடிக்கடி சந்தித்து வந்தோம். இவர் கேட்கும் போதெல்லாம் நான் பணம் கொடுத்து வந்தேன். இதனிடையே சத்யா திடீரென திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறினார். இதனால் கடந்த மாதம் 21ஆம் தேதி தொம்பம்பட்டியில் இருவருக்கும் தமிழ்ச்செல்விதான் திருமணம் செய்து வைத்தார்.
இதைத் தொடர்ந்து சத்யாவை தனது வீட்டுக்கு நான் அழைத்து வந்தேன். அப்போது என்னுடைய உறவினர்கள் தாலி கொடி உட்பட 12 பவுன் தங்க நகையை சத்யாவுக்கு கொடுத்துள்ளனர். அதன் பிறகு நான் சத்யாவுடைய நடவடிக்கையில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. சத்யா அடிக்கடி பல ஆண்களுடன் செல்போனில் பேசி வந்துள்ளார். இதனால் அவருடைய நடவடிக்கையில் சந்தேகமடைந்து அவருடைய செல்போனை எடுத்து பார்த்தேன். அப்போது அதில் அவர் பல ஆண்களுடன் ஒன்றாக நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். இது குறித்து அவர் கேட்டபோது எங்கள் இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டது. மேலும் அவருடைய ஆதார் அட்டையை பார்க்கும்போது அதில் அவர் பெயருக்கு பக்கத்திலேயே வேறு ஒருவருடைய பெயர் கணவன் பெயராக இருந்தது. இது குறித்து நான் கேட்டபோது அவர் திடீரென வீட்டிலிருந்து வெளியேற முற்பட்டார். அதன் பிறகு அவரை நான் சமாதானமாக பேசி நைஸாக பேசி காவல் நிலையம் அழைத்து வந்து புகார் அளித்திருப்பதாக அந்த புகார் மனுவில் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் அந்த புகாரில் சத்யா என்னை திருமணம் செய்து 50,000 ரூபாய் வரை ஏமாற்றியதாகவும் 12 பவுன் நகையை மோசடி செய்து விட்டதாகவும் என்னை போல பல பேரை இது போல திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதில் கேட்டுக்கொண்டிருந்தார். இதையடுத்துதான் போலீசார் சத்யாவிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் அவர் திருப்பூர், கோவை, ஈரோடு, சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அரசு அதிகாரிகள், surveyor, DSP, sub inspector, software engineer, திருமணமாகாத வாலிபர்கள், தொழிலதிபர்கள் உட்பட கிட்டத்தட்ட 53 பேரை ஏமாற்றி திருமணம் செய்து லட்சக்கணக்கில் நகை பணம் பறித்ததும் தெரியவந்தது. தனது மோசடி செயல் போலீசாருக்கு தெரிய வரவே சத்யா நைசாக அந்த போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பிச் சென்று விட்டார். 53 ஆண்களை ஏமாற்றி திருமணம் செய்த கல்யாண ராணியின் செயல் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்த தகவல்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியது. மீம்ஸ்களும் வெளியாகின. இதையடுத்து தலைமறைவாக இருந்த சத்யாவை பிடிக்க தாராபுரம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டரான கீதா தலைமையில் தனிப்படையும் அமைக்கப்பட்டது. தனிப்படையினர் சத்யாவின் செல்போன் சிக்னலை வைத்து கண்காணித்த போது அவர் புதுச்சேரியில் பதுங்கியிருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் புதுச்சேரி சென்று சத்யாவை மடக்கி பிடித்து கைதும் செய்தனர். பின்னர் அவரை தாராபுரம் அழைத்து வந்தனர். தாராபுரம் அரசு ஆஸ்பத்திரியில் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு பல்லடம் கோர்ட்டில் அவர் ஆஜர்படுத்தினர். நீதிபதி காவலில் வைக்க உத்தரவிட்டதை அடுத்து போலீசார் சத்யாவை கோவை மகளிர் சிறையிலும் அடைத்தனர். அவர் மீது கொலை முயற்சி, ஏமாற்றி பணம் பறித்தல், தனக்கு திருமணமானதை மறைத்து பல திருமணங்களை செய்தல், ஆபாசமான வார்த்தைகளால் திட்டுதல் ஆகிய 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சத்யாவிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் புதிய அதிர்ச்சிகரமான தகவல்களும் கிடைத்துள்ளன. விசாரணையில் கிணறு தோண்ட பூதம் கிளம்புவது போல போலீசாருக்கு கிடைத்த தகவல் அவர்களை தலை சுற்றவே வைத்தது. அதாவது சத்யா கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையை சேர்ந்த அருண் என்பவரை காதலித்து ஏமாற்றி திருமணம் செய்து இருக்கிறார். அவருடன் சில நாட்கள் குடும்பம் நடத்திவிட்டு அடுத்து கரூரை சேர்ந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரான கார்த்திகை காதலித்து கரம் பிடித்துள்ளார். பின்னர் அந்த சப் இன்ஸ்பெக்டரையும் உதறி தள்ளிவிட்டு புதிதாக கொடுமுடி அருகே உள்ள சாலைப்புதூரை சேர்ந்த மாட்டு வியாபாரியான ராஜமாணிக்கத்தின் மகனான பிரகாஷை ஏமாற்றி பணம் பெற்றிருக்கிறார். அதோடு நிற்காமல் 2012ஆம் ஆண்டு ராஜேஷ் என்பவரை பதிவு திருமணம் செய்தும் கொண்டுள்ளார். அதன் விளைவாக இருவருக்கும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. மேட்ரிமோனியில் பதிவு செய்துள்ள செல்போன் எண் மூலமாக தன்னை தொடர்பு கொள்ளும் ஆண்களை சத்யா தனிமையில் சந்தித்து பேசியும் உள்ளார். அப்போது தன்னுடைய அழகில் அவர்களை மயக்கும் அவர் பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று உல்லாசமாகவும் இருந்துள்ளார். ஹோட்டலில் அறை எடுத்து தங்கி உல்லாசமாக இருக்கும்போது சத்யா அதனை ரகசியமாக கேமராவில் வீடியோவும் எடுத்திருக்கிறார். பின்னர் அந்த ஆபாச வீடியோ காட்சிகளை காண்பித்து தன்னிடம் உல்லாசமாக இருந்த ஆண்களிடம் பணம் நகைகளை பறித்தும் உள்ளார். அவ்வப்போது செலவுக்கு 10,000 20,000 எனவும் கேட்டு மிரட்டியிருக்கிறார். ஆபாச வீடியோ காட்சியை வைத்து மிரட்டியதால் பலரும் பயந்து சத்யா கேட்கும் பணத்தையும் கொடுத்துள்ளனர். இவரிடம் திருமணமான ஆண்களின் குடும்பத்தினர் மானம் போய்விடும் என்று பயந்து கேட்டபோதெல்லாம் பணத்தை வாரி வாரி வழங்கியுள்ளனர். சொத்துக்களையும் எழுதி கொடுத்தும் உள்ளனர். இதனால் சத்யாவால் பாதிக்கப்பட்ட பல குடும்பத்தினர் மன உளைச்சலுக்கு ஆளாகியும் உள்ளனர். தற்போது சத்யா போலீஸ் பிடியில் சிக்கியுள்ள நிலையில் அவரால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் பலரும் ஆன்லைன் மூலமாக தாராபுரம் போலீசில் புகார் கொடுத்து வருகிறார்கள். இதுவரை 20க்கும் மேற்பட்டவர்கள் புகார் கொடுத்தும் உள்ளனர். அதில் சத்யா மீது நடவடிக்கை எடுப்பதுடன் தாங்கள் கொடுத்த நகை பணத்தை மீட்டு தருமாறும் கூறியுள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி சத்யாவிடம் இருந்த நகை பணத்தை பறிமுதல் செய்யும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அவர் பயன்படுத்திய செல்போன்களில் ஆபாச படங்கள் இருக்கிறதா என்றும் ஆய்வு செய்து அதனையும் பறிமுதல் செய்யவும் உள்ளனர். இதனிடையே சத்யாவின் இந்த செயலுக்கு உறுதுணையாக கரூர் மாவட்டம் தாந்தோன்றி மலையை சேர்ந்த தமிழ்ச்செல்வியும் இருந்திருக்கிறார். அவர்தான் புரோக்கராக செயல்பட்டு சத்யாவுக்கு ஆண்கள் பலரை திருமணம் செய்து வைத்து ஏமாற்றி பணம் பறிப்பிலும் ஈடுபட்டுள்ளார். மேலும் சிலர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே தலைமறைவான தமிழ்ச்செல்வியை போலீசார் வலைவீசி தேடியும் வருகின்றனர். அவர் பிடிபட்டால் இந்த சம்பவம் குறித்து மேலும் பரபரப்பான பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகும் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.